அறத்துப்பால் அதிகாரம் 18. வெஃகாமை.
நடுவு இன்றி நன்பொருள் வெகுகின் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும்.
நடுவு நிலைமை இல்லாமல் பிறர் பொருளை அபகரிக்க விரும்பினால் அவ்விருப்பம் அவனது குடியைக் கெடுத்து பல தீமைகளையும் அப்போதே கொடுக்கும்.
படுபயன் வெஃகிப் பழிப்படுப செய்யார் நடுவு அண்மை நாணுபவர்.
நடுவு நிலைமை தவறினால் வரும் இழிவுக்கு அஞ்சுபவர் பிறர் பொருளை அபகரித்துக் கொள்வதாகிய இழிசெயலைச் செய்ய மாட்டார்.
சிற்றின்பம் வெஃகி அறன் அல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர்.
நீதிவழி நிலையான இன்பத்தை விரும்புவோர் நிலையில்லாத இன்பத்தை விரும்பி அறமல்லாத செயல்களைச் செய்யார்.
இலம் என்று வெஃகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர்.
ஐம்புலன்களையும் வென்ற நல்லறிவினையுடைய சான்றோர் தம் வறுமையைப் போக்கிக் கொள்வதற்காக பிறர் பொருளை விரும்ப மாட்டார்.
அஃகியகன்ற அறிவு என்னாம் யார் மாட்டும் வெஃகி வெறிய செயின்.
பிறர் பொருளைக் கவர எண்ணி அறிவுக்கு ஒவ்வாத செயல்களைச் செய்பவர் எவ்வளவு நுட்பமான அறிவுடையவராய் இருந்தாலும் அவ்வறிவால் ஒரு பயனும் இல்லை.
அருள் வெஃகி ஆற்றின்கண் நின்றான் பொருள் வெஃகிப் பொல்லாத சூழக் கெடும்.
அருளாகிய அறத்தை விரும்பி அவ்வறத்தின் வழியாகிய இல்லறத்தில் நின்றவன் பிறர் பொருளை விரும்பி குற்றமான வழிகளை எண்ணினால் அழிந்து போவான்.
வேண்டற்க வெஃகியாம் ஆக்கம் விளைபயின் மாண்டற்கு அரிதாம் பயன்.
பிறர் பொருளை விரும்பி அதனைக் கவர்ந்து கொண்டு அனுபவிக்கும் போது அப்பொருளினால் வரும் பயன் மேன்மையைத் தராது. அதனால் பிறர் பொருளை விரும்பலாகாது.
அஃகாமை செல்வத்திற்கு யாது எனின் வெஃகாமை வேண்டும் பிறன்கைப் பொருள்.
உன்னுடைய செல்வம் குறையாதிருக்க நீ விரும்பினால் பிறர் பொருளைக் கவர விரும்பாதே.
அறனறிந்து வெஃகா அறிவுடையாச் சேரும் திறனறிந்து ஆங்கே திரு.
பிறர் பொருளை விரும்பாதிருத்தலே அறமென்று கருதி ஒழுகும் அறிவுடையாரைச் சேர்தற்குரிய உபாயத்தை அறிந்து திருமகள் தானே சென்றடைவாள்.
இறல் ஈனு என்னாது வெஃகில் விறல் ஈனு வேண்டாமை என்னும் செருக்கு.
பிறர் பொருளைக் கவர்ந்து கொள்ள விரும்பினால் அக்கருத்து அவனுக்கு அழிவைத் தரும். விரும்பாமை எனும் எண்ணம் அவனுக்கு வெற்றியைத் தரும்.